திண்ணை பிரச்சாரத்திலே இப்ப நான்கரை ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பொறுப்பை இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார் தெரியும் நமக்கும் தெரியும் தேர்தல் நேரத்தில் எல்லோரும் கொடுப்பது உண்டு அம்மாவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது நான் ஆட்சி பொறுப்புக்கு வந்தான் விலையில்லாத மிக்சி கிரைண்டர் மின்சார ரசிதி தாய் வீட்டு சிதனமாக நீங்கள் திருமணமாகி மனம் பெண்ணை வீட்டுக்கு மறுவீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புகிற போது அம்மிக்கல்லையும் ஆட்டூரலையும் தருவித்ததை விட்டு இனி தாய் வீட்டு சீதனமாக மிக்சி கிரைண்டர் மின்சார விசிறியை நான் தருகிறேன் என்று ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்த புரட்சித்தலைவர் அம்மா அம்மாவர்கள் இந்தியாவிலேயே அம்மா அவர்கள் தான் இருபது கிலோ விலையிலான அரிசி கொடுத்தார்கள் தலைவர் சத்துணவு திட்டத்தை கொடுத்தார் அது இது போன்ற குழந்தைகள் எல்லாம் சத்துணவு சாப்பிடுவதற்காக பசி இருக்கிற போது கல்வி நமக்கு முழுமையாக கவனம் செலுத்த முடியாது என்பதற்காக சத்துருவு திட்டத்தை கொடுத்தார்கள் நான் உள்பட பெரும்பான்மையானவர்கள் சத்துணவு திட்டத்திலே நாம் பயனடைந்திருக்கிறோம் அதே போலதான் அம்மா அவர்கள் சொன்னார்கள் நான் இருக்கிற வரை மட்டுமல்ல இந்த தமிழ்நாட்டிலே இனிமேல் பசி என்கிற வார்த்தையும் பட்டினி என்கிற வார்த்தையும் பஞ்சம் என்கிற வார்த்தையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது ஆகவே இருபது கிலோ விலை இல்லாத அரிசி தருகிறேன் என்று சொன்ன தலைவி அன்னபுரணி புரட்சி தலைவி அம்மா இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னார் மணிகணிணி ஒரு தானிக்கு படிப்பு படித்த சகோதரிகள் உங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேர் வெறும் மஞ்ச கையரோடு இருக்கிறாங்க அதனால் கிராமத்துல கல்யாணத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய முத்துராமன் போன்றவர்கள் எல்லோரும் முனியாண்டி போன்றவர்கள் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அழைக்கிறாங்க அப்போ நாங்கள் பார்க்குறோம் மஞ்சள் கயிறுல மஞ்சள் கிழங்கோடு திருமணம் நடைபெறுகிறது அம்மாவுக்கு எப்படி தெரிந்தது என்று நமக்கு தெரியவில்லை அம்மா அவர்கள் சொன்னாங்க நான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன் இனிமேல் தமிழ்நாட்டுல எங்கே திருமணம் நடைபெற்றாலும் நான் பெறாத பிள்ளைகள் அந்த மனமேடையில் இருக்கிற போது தாய் மாமன் கொண்டு வந்து தாலிக்கு தங்கம் கொடுக்கிறாரோ இல்லையோ தாயாக நான் இருந்து ஒரு பவுன் தங்கமும் ஐம்பது ஆயிரம் ரூபாயும் புரட்சி தலைமை அம்மாவர்கள் வழங்கினார் இது தேர்தல் வாக்குறுதி கலவை மாடு கொடுத்தார்கள் ஆடு கொடுத்தார்கள் நாங்களெல்லாம் இந்த கையிலே தங்க காசுகளை தமிழ்நாடு முழுவதும் அமைச்சராக இருந்து கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றோம் என சொன்னா அதை செய்யணும் தேர்தல் வாக்குறுதியில

நீட்டைய ரகசியம் எங்கள் பையில இருக்கிறது என்று சொன்னாங்க இன்னைக்கு நான்கு வருடம் ஆகிவிட்டது அவர்கள் கையெழுத்து இயக்கம் நடத்தினார்கள் இடத்திலே கையெழுத்து வாங்கினார்கள் எல்லாம் செய்தார்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்திலே கையெழுத்து வாங்கினார் நான் என்ன சொல்றேன் முடியும்னா முடியும் சொல்லுங்க முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லுங்க இந்த நான்கு ஆண்டுகள்ல இருபது பிள்ளைகள் கடந்த வாரம் செங்கல்பட்டுல இருக்கக்கூடிய சைக்கிளில சென்று வடை சோமாசு வித்து அந்த வர்ற தன்னுடைய பிள்ளையை நீட் தேர்வு எழுத வைத்து முதல் தரவை தோல்வி தடவை தோல்வி தடவை அந்த குழந்தை என்ன செய்தார் நம்மளை காப்பாற்றுகிறாரே நம்மளால் வெற்றி பெற முடியவில்லை என்று உயிரை மாய்த்து கொண்டார் நேற்று முன்தினம் சேலம் மாவட்டத்தில் சத்யா என்ற குழந்தை உயிரை மாய்த்துக் கொண்டார் இப்படி இருபது குழந்தைகள் உயிரை மாய்த்து எல்லோருக்கும் வேலை வாய்ப்பு தருகிறோம் என்று சொல்லுகிறீர்கள் மாதத்துக்கு ஒரு முறை எப்போது முடிகிறதோ அப்போது செய்யுங்கள் ஆனால் நீட் நாங்கள் ரத்து செய்வோம் என்று நீங்கள் சொன்னதை நம்பித்தானே அந்த பிள்ளைகள் இன்றைக்கு பதிச்சு எழுதுகிறார்கள் இருபது குழந்தைகள் உயிர் பறி இருக்கிறது அதற்கு யார் பொறுப்பு உங்கள் வீட்டு பிள்ளையை துணை முதலமைச்சராக உட்கார வைத்து அழகு பார்க்கிறீர்கள் ஊழல் வீட்டு பித்த பிள்ளைகளை யார் பாதுகாப்பது இப்ப நீட் தேர்வை குறித்து உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டால் உசை போல்டு என்று இளைஞர்களுக்கு தெரியும் உலகத்திலே அதிவேக ஓட்டக்காரர் என்று சொன்னால் உசைன் போல் அந்த உசை போல்டை விட அதிகமாக ஓட்டம் பிடிக்கிறார் உதயநிதி இது நீட் தேர்வை பற்றி கேட்டார் இப்ப அவர் வந்து சட்டமன்றத்துல தீர்மானம் போனார் அறிவிப்பு கொடுக்கிறார் முதலமைச்சர் கச்சத்தீவுக்கு இப்ப வந்து தீர்மானம் போடுறாங்க கச்சத்தீவு எப்போ வந்துச்சு ஐம்பது வருஷம் ஆச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அவங்க அப்பா தாய் வார்த்து கொடுத்தார் சர்க்காரிய கமிஷன் இருந்து தப்பிச்சு கொள்வதற்காக இப்ப வந்து தீர்மானம் போட்டு ஏமாத்துறாங்க இருமொழி கொள்கைக்கு தீர்மானம் எப்போ போறது தேர்தல் வர்றது நீங்க சொல்லலாம் உதயகுமார் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் நாங்க தெளிவா இருக்கோம்

மத்திய அரசு எப்ப வேணாலும் கொடுக்கட்டும் மத்திய அரசு கொடுக்கறதுக்காக பசி பட்டியோட சாக முடியுமா உங்களுக்கு ஓட்ட போட்டு உங்களை முதலமைச்சரா தேர்ந்தெடுத்து ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கிறோம் ஊதியத்தை எங்க உயர்த்தி கொடுக்கிறது இருக்கிற ஊதியத்தை தள்ளி சங்க உதவிங்க நீங்க உங்களுக்கு அதிகாரம் இருக்கிற முதலமைச்சர் நீங்க நீங்க நாட்டுக்கு முதலமைச்சர் ஏன் நாடகம் வர்றீங்க கல்விக்கு ஏங்க கொடுக்கல மத்திய அரசு கொடுக்கல நூறு நாள் மத்திய அரசு கொடுக்கல மெட்ரோ ரயில் திட்டம் வரல மத்திய அரசு கொடுக்கல ரயில்வே திட்டம் வரல மத்திய அரசு கொடுக்கல மத்திய அரசு சொல்வதற்கு உதவ தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கான்